Hi hello guys, welcome to Thimirazhagi channel. So எல்லாத்துக்குமே happy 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 new year. So எல்லாருமே வந்து ஸோ சேஃபாக இருங்க, சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து ஹாப்பி நியூ இயர் வந்து கொண்டாடுங்க. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து சந்தோஷமாக அமையிற என்னோட வாழ்த்துக்கள். ஓகேங்களா? நான் வந்து இப்போ வந்து எங்கே கிளம்பிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு நியூ இயர். ஸோ அதனால் வந்து அழுந்துட்டுருக்கான், ட்ரெஸ் போட்டுன்னு சொல்ல அழுந்துட்டுருக்கான் தான் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு நியூ இயர்ன்றதுனால அம்மா வீட்டில் கொண்டாடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ ஹஸ்பண்ட் வந்து வந்துட்டுருக்காங்க. ஸோ வந்த உடனே எல்லாம் சேர்ந்து கிளம்ப வேண்டியதான். அங்கே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஹலோ கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அம்மா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கேக்கு வெட்ட வேண்டிய இடத்துக்கு தான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். நான் 12 மணிக்கு தான் கேக் வெட்ட போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் வந்து எப்படி டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு வந்து உங்ககிட்ட காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்க.
ஹாய்.
ஸோ ஒழுங்கா தெரியுதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க எவ்வளோ அழகாக நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம்.
நீ டெக்கரேஷன் பண்ணிருக்க, நாங்க தான் எல்லாம் பார்த்து பார்த்து
பார்த்தீங்களா? ஸோ சாங்ஸ்லாம் வந்து ஓடிட்டுருக்கு. சின்ன ரேடியோ தான். ஸோ அதுலேருந்து எவ்வளோ சவுண்டு வருது பார்த்தீங்களா? ஸோ நீங்களாம் எப்படி வந்து நியூ இயர் கொண்டாடினீங்க, எப்படி செலிப்ரேஷன் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ நம்ம வந்து கேக் வெட்டும் போது அடுத்த பார்ட் எடுக்கலாம். டைம் 12 ஆகிறதுக்காக ஸோ கொஞ்ச நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ கேக்கு வெட்ட போக போகிறோம். ஹலோ கைஸ், பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மணி வந்து 12 மணி ஆகி போச்சு. ஸோ பாருங்க எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து கேக் வந்து வெட்டுறதுக்காக வந்து போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, இனிமே தான் நம்ம வந்து கேக் வந்து வெட்ட போகிறோம். ஸோ மணி வந்து 12 ஆயிடுச்சு. ஸோ வாங்க வெட்டலாம். வெட்டுங்க. Happy new year!
இந்தாக்கா. இந்தா.